ஆயில் சேர்த்துருவோம்.
வெளிச்சம்
சார்ஜ் இல்லாமல்
என்ன அது? என்ன பிடிச்சி வருமா?
தக்காளி
பிடிக்கிற மாதிரி இருக்கும் சார். என்ன ஏன் அமுத்திட்டா?
200 கிராம் புதினா, மல்லி, கரம் மசாலா 1 கிராம், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 5 கிராம் மிளகாய்த்தூள், 2 கிராம் மிளகுத்தூள், 7 கிராம் ஜீரகத்தூள், 1 கிராம் சோம்புத்தூள், 150 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், பட்டை, ஏலக்காய், கிராம்பு. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி எல்லாம் இப்போ இது கூட ஒரு 50 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். பச்சை வாடெல்லாம் போகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் பார்ப்பீங்க, அந்த ஆயில் எல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோன்னு புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாம் போட்டுட்டு அது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு வதக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு நான் மசாலாலாம் போட்டு இது பண்ணியிருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா உங்களுக்கு அந்த மேலே அந்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போகட்டும். போனதுக்கப்புறமா நாம் அடுத்த பொருளை சேர்த்துப்போம்.
இப்போ நான் ஒரு செட்டு ஈரல் சுத்தம் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா மசாலா எல்லாமே வெந்துடுச்சு. இந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஈரல் எல்லாத்தையும் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். பெரட்டிட்டு ஒரு நிமிஷம் அந்த மசாலாவில் நல்லா அது வேகட்டும், சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நான் அரை மூடி தேங்காய் எடுத்து 200 ml தண்ணி ஊற்றிட்டு அதில் பால் எடுத்து அந்த பாலில் அரை ஸ்பூனு கசகசா, அப்புறம் ஒரு ஸ்பூனு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு 5 கிராம் மல்லித்தூள் சேர்த்து பேஸ்ட்டு பண்ணி அதையும் இந்த தேங்காய் பால் கூட சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் எடுத்துட்டு நம்ம அந்த ஈரலில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஈரலும் ஒரு நிமிஷத்துக்கு அந்த மசாலாலாம் ஊறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பாலை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். நம்ம இதில் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணுங்கிறதுக்காக குறைவான காரத்தில் போட்டிருக்கு. காரம் அதிகமாக சாப்பிடக்கூடியவங்க எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம பாலெல்லாம் ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இது இந்த மசாலா எல்லாம் கொதித்து வரும்போது கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா திக்காக நம்மளுக்கு சுண்டி கிடச்சிரும். இப்போ இதில் ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈரல் வெந்து நல்லா சுண்டி கிடைக்கும்.
மூடியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
நம்மளுக்கு சூப்பராகவும் சுவையாகவும் ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நல்லா வெந்துருச்சு.
உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மசாலாவும் அப்புறம் பாலும் சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதுங்கிறதுக்காக நான் இது மாதிரி சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
பொதுவாகவே கறி குழம்பு எதுவாக இருந்தாலும் தேங்காய் பால் நல்லா சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு அந்த ஒரு விதமான அந்த இனிப்பு சுவையோட டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும்.
நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மேலே கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டுட்டு
இப்போ இதில் கொஞ்சமாக பச்சை மிளகாயும் புதினா மல்லித்தழை தூவி தட்டு போட்டு மூடி வச்சுருவோம்.
கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு
நம்மளுக்கு பரிமாறும்போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
புதினா தழையும் மல்லித்தழையும் போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம்.